அங்க சின்ன பெரிய இருவர் ரெண்டு பேரு கோபம் பொறுக்க மாட்டாதே அரமனையோ போய் மல்லோ. அந்த பத்தினி நல்லதங்காட்ட நாங்க வேட்டைக்கு போறோம் அம்மா, எனக்கு போய் வரோ விட கூடம்மா. அப்போ பத்தினி நல்லதங்க அண்ணம்மா நர்கிட்ட என்னம்மா சொல்லுகிறா? அண்ணா நான் அண்ணு கொஞ்சம் மேலேறி அசந்து நித்திர செய்யில நான் பத்தினியும் கண்டகனா அப்பொழுது போவதுங்கோ, என்னோட உத்தமையும் கண்டகனா உறுதி வளம் போவதண்ணா. அங்கும் வால் வால் சாத்து மண்டகங்கோ நான் வவ்வால் அணைய கண்டே, என்னோட தோல் சாத்து மண்டகங்கோ தோக்குருவி அணைய கண்டே. அங்க நெத்திமே பள்ளி அண்ணா அங்க நித்தரைய சொல்லுது, அங்க உச்சிமே பள்ளி உறுதியா சொல்லுது. ஆனா போகவே வேண்டாங்கண்ணா, இந்த பத்தினி நல்லதங்கு நாங்க சண்டைக்கு போயே வேண்டிருமோன்னு அண்ணம்மா நெருப்பு போராட்டம் கட்டுறாங்கோ. அப்ப அந்த பத்தினி நல்லதங்க அரமனையில தான் நம்மள எள்ளுகளும் குமிஞ்சு கிடக்குங்க. அங்க முறத்தைகளை எடுத்துக்கிட்டு போய் ஒரு முறை எள்ளுகளை அள்ளிக்கிட்டு வந்து எம்பொறப்பு அண்ணருகா நான் அது உயரவோ வீசிடுவேன், நீங்க வெட்டியோ சங்கரிங்கோ நான் அப்புறமும் சொல்லுகிறேன். அப்ப அந்த பத்தினி இந்த சொல்லுங்காட்டி அண்ணம்மா நருகோ நான் வெட்டியோ சங்கரிக்கிற வீசியோடு மும்மம்மா. அப்ப அந்த பத்தினி நல்லதங்க நோங்கி ஏழு வீசுனாலே உயரவோ இந்த அண்ணரு ஒன்னருகாரு வரண்டும் பேரு மிம்மிச்சுக்காயிரங்கோ பும்மிச்சுக்காயிரங்கோ வெட்டியோ சங்கரிச்சா. அப்ப பத்தினி இந்தங்க அண்ணம்மா நறுக்கு வேத்து புழுங்குதங்க வேறுவையோ வடிதங்க. அந்த பத்தினி நல்லதங்காயி ஓட்டம் பெருநடைய ஓடியோதான் முள்ள தோமாறு கையில் எடுத்து அவ கூட்டி அள்ளிகளும் கொண்டுகிட்டு வந்த. அப்ப என்னம்மா சொல்லுகிறா? அந்த ஒரு காலை நீட்டி விட்டு மண்டிக்கிட்டு புடைச்சாலே அந்நேரோ அந்த நெல்ல நல்லெல்லாம் வெட்டு புட்டு போச்சு, அந்த வெ பாலைகள் ரெண்டு வெட்டுப்படலையே. அப்ப முரண்டுகளை அவத்தையே வச்சு போட்டு இந்த அண்ணம்மா நரகத்தை ஓட்டம் பெருநடைய ஓடி ஓடியாந்து அண்ணா நீங்க நில்லுனா நிக்க மாட்டேங்கோ, நீங்க வேட்டைக்கு போய வேண்டி இருவீங்கோ. என் பொறப்பு அண்ணருகா நீங்க வேட்டை எழுப்பீங்கோ, வீடு வந்து சேர மாட்டேங்கோ. நீங்க சண்டை செய்ப்பீங்கோ, நம்ம சதம் வந்து சேர மாட்டேங்கோ அப்படின்னு பார்த்து நீ நல்லதங்க பழுது வடரத்தினும் உரைச்சாலே. அப்ப அண்ணம்மா நருக என்னம்மா சொல்லுறாங்கோ, அங்க வரவு குத்தி சோறாக்கோ வவு நேரலாகுமாடா. இன்னைக்கு சோளம் குத்தி சோறாக்கோ ஒரு சோழிகளும் ஆகுமுன்னு. இன்னைக்கு சாம குத்தி சோறாக்கோ ஒரு சாம கோலாகுமுன்னு. இன்னைக்கு நெல்லு குத்தி சோறாக்கோ ஒரு சில நேரோலாகுமுன்னு. இன்னைக்கு கம்பு குத்தி சோறாக்கி கடலோ பருப்பரிச்சு கட்டுங்கடா கட்டி சோறு. இன்னைக்கு கொம்ப நம்ம சண்டையாடா நாம கூட்டம் விட்டு போவோமுங்கோ. இன்னைக்கு பன்னிமே சண்டையாடா நம்ம பட விரட்டி போவோமுங்கோ. பன்னரு அண்ண அண்ணரு ஒன்னருக வேட்டைக்கு போகும்போது அந்த வெள்ளாங்குளம் தேடி வேப்பத்தூர் எல்லாம் தேடி போறாங்க ஆளும் படையோடோ.
சாமி.
அப்ப இந்த வெள்ளாங்குளத்துக்குள்ள போய் அண்ணரு பொண்ணருக என்னம்மா சொல்லுறாங்க,
சாமி.
ஏ விரிச்சோ அழைச்சி வெத்தோ வீரமலைச்சாம்புகா, ஏ காராம்பரைச்சி வெத்தோ ஒரு அருமலையும் பாலகா.
சாமி. சாமி.
அந்த வெள்ளாங்குளத்துலவே அரை புதுமார் தண்ணியிலே புதுமார் சேத்துலே அந்த வெங்கல பிறங்கி கிடக்குற சாம்பு
சாமி.
எட்டி குதிச்செடுத்தாரா என்று சொல்லி அந்த விரிச்சதழைச்சி வெத்தோ வீரமலைச்சாம்புகிட்டே எடுத்து உரைக்கிறாங்க.
சாமி.
அப்ப அந்த விரிச்சோ அழைச்சி வெத்தோ ஒரு வீரமலைச்சாம்புக ஐயா சும்மா அங்க சொல்லிட்டாங்க என்று சொல்லி அவ என்னம்மா நினைக்கிற ஒரு கோடி வந்தியில
சாமி.
அங்க சின்ன சிந்தரா சிந்தர அங்க சில கோடி வந்தியில.
சாமி.
அப்ப அந்த விரிச்ச சிவத்தோ ஒரு வீரமலைஞ்சாம்புக
சாமி.
அந்த காராம்பரிச்சிவத்தோ கருமலையும் பாலக.
சாமி.
அந்த வெள்ளாங்குளத்துக்களை எட்டி குதிச்சு அந்நேர வேலையில வெங்கல பிரிங்கி மேலைகள் எடுத்து வச்சுட்டு
சாமி.
அங்க சுத்தி மித்தி பார்த்தானே அந்நேரோ அங்க திருமங்கோதட்டருக்கு குச்சிகள் இல்லை என்று
சாமி.
அங்க ஏரியில தானுமுங்க பனை மரங்கள் தான் இருக்குதே.
அந்த பனை மரத்தை தானுமல்லோ அங்க சாச்சு புடுங்கி அல்லோ அந்த தலைவி இந்த தலைவி நவக்கனிலே கிள்ளி எரிஞ்சுட்டு அங்க எடுத்து புடிச்சானே அந்நேரோ வெங்கலோ பிறங்கிய.
சாமி.
அப்ப அந்த வெள்ளாங்குளத்துக்குள்ள எட்டு சுத்து கோட்டையெல்லாம் இடிஞ்சு உழுவுதங்க.
சாமி.
அந்த பத்து சுத்து கோட்டையில பேந்து உழுவுதங்க.
சாமி.
அப்ப சின்ன பெரிய நேரு ரெண்டும் பேரும் பார்த்துட்டு என்னம்மா சொல்றாங்க? டே விரிச்சோ தலைச்சிவத்தோ வீரமலைச்சாம்புகா காராம்பரிச்சிவத்தோர் கருமலையும் பாளையகா.
சாமி.
அந்த வெங்கல பிறங்கிய கீழ இங்கடா அங்க எட்டு சுத்து கோட்டையில இடிஞ்சு உழுவுதங்க.
சாமி.
அந்த பத்து சுத்து கோட்டையில பேந்து உழுவுதடா.
சாமி.